விஜய் டிவியில் வர சிறகடிக்க ஆசை சீரியல் வந்து நாளுக்கு நாள் வந்து ஒரு சுவாரஸ்யமாக தான் போயிட்டே இருக்குது. முத்துவோட காரில் வந்து ரோஹிணி வேலை பார்க்குற பார்லரோட ஓனர் வந்து வந்துடுறாங்க. அவங்க கார் பாதி வழியில் ரிப்பேர் ஆயிடுச்சு. அந்த ரிப்பேரை சரி பண்ணுறதுக்குள்ள அந்த சைடு போன முத்துவை கூப்பிட்டு அவங்க காரில் வந்து பார்லருக்கு வந்துடுறாங்க. பார்லருக்கு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா அவங்க காசு கொடுக்காம காரை விட்டு இறங்கி பார்லருக்கு போயிடுறாங்க. அந்த மாதிரி சமயத்தில் என்ன காசு கொடுக்காம இவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேராக அந்த பார்லருக்குள்ளே போகிறாங்க. ரோஹிணி பார் ஆச்சே பார்லர் ஆச்சே அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் அவர் இருக்கிறார். அப்போ அந்த அம்மா என்ன செய்கிறாங்க, அந்த அங்கே வேலை பார்க்குற இன்னொரு பொண்ணுகிட்ட சொல்லி இந்த மாதிரி அந்த காசை எடுத்து கொடுத்துருமா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி சொல்லும்போது பார்த்தீங்கன்னா இவருக்கு யோசனையாக இருக்குது, ஏன்னா இந்த அம்மா ஓனர் மாதிரி பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த பெண்ணுகிட்ட கேட்கும்போது அந்த பெண்ணும் அதை சொல்கிறாங்க, ஆமாங்க அவங்க தான் ஓனர் அப்படின்னு. அப்போ ரோஹிணி ரோஹிணி தானே அவங்க வச்சுருந்தாங்க அப்படின்னு. இல்லை ரோஹிணி வந்து இங்கே விற்றுட்டாங்கங்க, அவங்கள்ட்ட விற்றுட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியா, ரோஹிணி வித்துருச்சா அப்படிங்கிற மாதிரி முத்து வந்து அங்கே இருந்த ஃபோட்டோவோட பேனரோட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வந்துடுறாரு. இதை வந்து அவங்க அப்பா அண்ணாமலைகிட்ட வந்து சொல்கிறாரு, இது மாதிரி பியூட்டி பார்லரே விற்றுட்டாங்க, நம்மளுக்கு யாருக்குமே தெரியாது அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்து இப்போதைக்கு இதை பற்றி பேசாதரா, எப்படியா இருந்தாலும் விஜயாவுக்கு தெரியும், அவங்க அம்மாவுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். ஏன்னு கேட்டிங்கன்னா மனோஜ் வந்து வேலைக்கு போகாத விஷயமே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, இந்த விஷயமும் அவங்களுக்கு வேலைக்கு தெரியாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதே போல் தான் வந்து பார்த்திங்கன்னா பார்லர் நடந்த விஷயத்த வந்து சொல்லவே இல்லை, அண்ணாமலைகிட்ட மட்டும் சொல்லிட்டு விட்டுட்டாப்புல. அப்புறம் அந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா மீனா தோசை சுட்டு கொடுக்கும்போது போய் கிச்சனில் வந்து உட்காந்துக்கிட்டு அப்படியே சும்மா அப்படி மேலே ஜம்ப் பண்ணி உட்காந்துக்கிட்டு முத்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாப்புல. இந்த மாதிரி சாப்பிடும்போது வந்து இது என்ன புது பழக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லி விஜயா வந்து பயங்கரமாக சத்தம் போடுறாங்க. ஆமாம் ஆமாம், மனோஜுக்கு ரொம்ப பசிக்குதே, வேலைக்கு போகிறான், அவனுக்கு சுட்டு கொடு, ஒரு பத்து தோசையாவது சுட்டு கொடு, இவன் என்ன வேலைக்கு போக போகிறான், பார்க்கில் போய் படுத்து தூங்க தான் போகிறான் அப்படின்னு நக்கல் அடிக்க அந்த நேரம் பார்த்து அயன் செஞ்ச துணியெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு அம்மா வந்து முந்நூற்றம்பது ரூபா ஆச்சுமா அப்படின்னு கொடுக்கும்போது, முந்நூற்றம்பது ரூபா யார் துணியை வந்து வெளியே கொடுத்து அயன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி முத்து பார்க்கும்போது எல்லாம் மனோஜோட ட்ரெஸ்ஸு. அடப்பாவி நீ தானா வெள்ளையும் சொல்லியுமா வெளியே கிளம்பிட்டு வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு பார்க்கில் போய் படுத்து தூங்குறதுக்கு உனக்கு என்னடா முந்நூற்றம்பது ரூபா கொடுத்து அயன் பண்ண வேண்டிய கிடக்குது அப்படின்னு சொல்லும்போது ரோஹிணிக்கு ரொம்ப கடுப்பு. அப்படியே ரோஹிணி அப்படியே முறைச்சி பார்க்குறாங்க, வேறு வழியே கிடையாது, பேசவே முடியாது அப்படிங்கிற மாதிரி. உடனே விஜயா வந்து மேலும் பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏம்மா நீ போம்மா, நான் கடையில் வந்து உனக்கு காசு கொடுத்துறேன் போம்மா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி வைக்கிறாங்க. அப்புறமா முத்து வந்து என்ன சொல்கிறாப்புல, டேய் நீ இப்படி வேலை தேடி போகிறதுக்கு பேசாமல் ஒரு அயன் கடையை போட்டு வாசப்படி வீட்டு வாசல்லையே உட்காந்தேன்னா ஒரு வீட்டுக்கு முந்நூற்றம்பது ரூபானா பத்து வீட்டுக்கு மூவாயிரத்தி இரநூறுவாடா, ஒரு நான் மாதத்துக்கு ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்கலாம்டா அப்படின்னு சொல்லி ரொம்ப அவமானப்படுத்துகிறாப்புல. பசிக்குதுன்னு சொல்லி வந்த அவனுக்கு வந்து சாப்பிட்ற மூடே போயிடுச்சு, என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, டேய் அண்ணாமலை வந்து முத்து நீ போடா, உனக்கு நேரமாச்சு போடா, நீ வேலைக்கு போடா அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாங்க. பிரச்சனையை பெருசாகாத போடா அப்படின்னு சொன்னோன்னே மனோஜ் வந்து பசிக்குதுன்னு சொல்லி வந்தவன் வந்து எனக்கு தோசை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிளம்பிடுறான். ரோஹிணி எவ்வளோ தடுத்து பார்க்குறாங்க, கிளம்பிடுறான். உடனே விஜயா வந்து அப்படியே முத் மீனா வந்து முறைக்கிறாங்க. அதோட எபிசோடு முடிஞ்சிருக்கு. பரவாயில்ல, இந்த சீரியல் கொஞ்சம் பார்க்க சுறுசுறுப்பாக தான் போயிட்டுருக்கு. தொடர்ந்து நம்ம சேனலுக்கும் இது மாதிரி சீரியலை பற்றி விமர்சனம் பண்ணுறது ஆதரிங்களேன்.